அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, கணவன் மனைவி என்ற இந்த உறவு உண்மையிலேயே மகத்தான ஒரு உறவு இல்லையா? எனவேதான் இந்த உறவு சொர்க்கம் வரை தொடரும் என்று குர்ஆன் சொல்கிறது. உத்ஹுலுல் ஜன்னா அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், நீங்களும் உங்கள் மனைவியும் மகிழ்ச்சியோடு சொர்க்கத்திற்குள் நுழையுங்கள் என்று அல்லாஹ் நாளை சொர்க்கவாதிகளை பார்த்து சொல்வதாக குர்ஆன் நமக்கு நிரூபிக்கிறது. இப்போ கணவன் மனைவின்ற உறவு ரொம்ப முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் அன்பும் ஒரு பரஸ்பரமும் ஒரு மிகச்சிறந்த புரிதலும் இல்லாத ஒரு போக்கு உருவாகி இருக்கிறதோ என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது சமீபத்திய நிகழ்வுகள் எல்லாமே இல்லையா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களுடைய துணைவியார் ஹஸரத் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இதர மனைவிமார்களும் இருந்தார்கள். நபிகள் நாயகம் தன்னுடைய வாழ்க்கையில் முதல் முதல் மணம் செய்து கொண்ட ஒரு பெண்மணி, ஏற்கனவே திருமணமாகி விதவையான ஒரு பெண்ணை தான் பெருமானார் மறுவாழ்வு கொடுத்து தன்னுடைய இல்லாளாக துணையாக இணைத்து கொண்டார்கள். சற்றேறக்குறைய ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையில் பெரும் பகுதி இந்த அம்மா தான் துணையாக இருந்தாங்க. இவங்களுடைய மறைவுக்கு பிறகுதான் அடுத்து திருமணங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கொண்டார்கள். ஹஸரத் ஆயிஷா அம்மா இருந்தாங்க, அதற்கடுத்து ஹஸரத் சௌதா அம்மா இருந்தாங்க, ஹஸரத் ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருந்தாங்க, இப்படி இதர மனைவிமார்கள்லாம் இருந்தாங்க. ஆயிஷா அம்மா ஒரு நாள் ஹஸரத் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இத்தனை துணைவியார்கள் உங்களுக்கு இருந்தும் கூட ஹதீஜா அம்மாவை பற்றி பேசும் பொழுது ஒரு தனி ஈடுபாடும் ஒரு தனி ஈர்ப்பும் உங்களுடைய முகத்தில் தெரியுதே என்னன்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னாங்க, ருசிக்து ஹுப்பஹா, அல்லாஹ் அவர்களின் பிரியத்தை எனக்கு ரிசுக்காக தந்தான், எனக்கு அல்லாஹ் வழங்கினான். அப்போ ஒரு கணவனின் பிரியத்தை மனைவி சம்பாதிப்பதும் ஒரு மனைவியின் பிரியத்தை கணவன் சம்பாதிப்பதும் முக்கியமானது. அது எதன் மூலம் சாத்தியப்படும் என்றால், சிறந்த நடைமுறைகளை தமக்கு மத்தியிலே கணவன் மனைவி என்கின்ற துணை ஒருவர் தம் ஒருவருக்கிடத்திலே ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நிச்சயமாக அந்த உளப்பூர்வமான மஹப்பத்தை பிரியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். ஹஸரத் ஹதீஜா அம்மா அப்படியான ஒரு சிறந்த நடைமுறையை ஹஸரத் ரசூலுல்லாட்டையும் காமிச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியான ஒரு சிறந்த கணவனாக தன்னை கட்டமைத்து கொண்டார்கள். அன்பான சகோதரர்களே, இன்னைக்கு ஒரு ஐந்து காரியம் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அந்த ஐந்து விஷயத்தை யார் பின்பற்றுகிறாரோ அவர்களுக்கிடையிலே கணவன் மனைவி என்ற உறவுகளுக்கு இடையிலே சிறந்த புரிதல் ஏற்படும், சிறந்த அன்பு ஏற்படும், ஒருவருக்கொருவர் மிகச்சிறந்த புரிதல் மிக்க வாழ்க்கையை வாழ்வதற்கு அது வழிவகை செய்யும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, உண்மையாக ஒரு கணவன் மனைவி இடத்தில் இருப்பது, மனைவி தன் கணவரிடத்தில் இருப்பது. உண்மையாக என்றால் கற்புக்கு மட்டும் உண்மை என்று விளங்கிக் கொள்ள வேண்டாம். கற்பில் மட்டும் நான் ஒருவருக்கு ஒருத்தி அல்லது ஒருத்தனுக்கு ஒருவன், ஒருத்திக்கு ஒருவன் என்ற நிலைப்பாடோடு இருப்பது மட்டும்தான் உண்மை என்பதல்ல.
நான் உன்னை அல்லாஹுவை முன்வைத்து கைப்பிடித்திருக்கிறேன், எனவே எனக்கு நீ உனக்கு நான் என்பதை ஒரு காலும் மறந்துவிட மாட்டேன். நிச்சயமாக எல்லா விதமான ச சமயங்களிலும், அது மகிழ்ச்சியாகட்டும், கஷ்டமாகட்டும், நெருக்கடிகளாகட்டும், உனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களாகட்டும், நீ வளர்க்கக்கூடிய காலகட்டத்திலே, நம்முடைய நாம் பெற்ற பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய சமயங்களிலே உனக்கானவனாக நான் நிற்பேன், உன் துணையாக நான் நிற்பேன் என்று ஒரு கணவன் மனைவிடத்தில் இருக்க வேண்டும், ஒரு மனைவி தன் கணவனிடத்தில் இருக்க வேண்டும். இப்படியான உண்மையான நிலைப்பாடு எந்த கணவன் மனைவிக்கு இடத்துல ஏற்படுகிறதோ நிச்சயமாக மஹப்பத், பிரியம் என்பது அங்கே கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவிமார்களிடத்திலே, குறிப்பாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு இடத்திலே உண்மையானவர்களாக இருந்தார்கள், பாசத்திலும் சரி நேசத்திலும் சரி. அதே போன்று ஹஜரத் ஹதீஜா அம்மாவும் தன்னுடைய கணவனுக்கு உண்மையானவர்களாக இருந்தார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் கஷ்டங்கள் நெருக்கடிகள் சூழ்ந்த நேரத்திலும் கூட ஹதீஜா அம்மா விட்டு கொடுக்கவே இல்லை. அந்த சிரமங்களையும் கஷ்டத்திலையும் தான் கஷ்டமாக எடுத்துக்கிட்டு ரசூலுல்லாவுக்கு பக்க துணையாக இருந்தார்கள். மிகப்பெரிய ஆறுதலை அரவணைப்பை கொடுத்து நபிகளை சமாதானப்படுத்தியதில் முதன்மையானவர்கள் ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அப்போ மொதல் விஷயம் உண்மையாக கணவன் மனைவியின் அந்த உறவு இருக்க வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அன்பளிப்புகள் கணவன் மனைவிக்கு இடையிலே பகிரப்பட வேண்டும். இது அன்புக்கு மிக முக்கியமான வழி. தஹாது தஹாபு, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுக்கிடையிலே அன்பளிப்புகள் பரிமாறுங்கள், உங்களுக்கிடையிலே பிரியமும் பாசமும் அன்பும் பெருகும் என்றார்கள். வெளியே போயிட்டு வராரு கணவர், மனைவிக்கு எது பிடிக்கும் என்று தெரிந்து அதை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பது. சின்ன சின்ன அன்பளி அன்பளிப்புகள். அன்பளிப்புகள் என்றால் பெரும் நகை நட்டுகள் அல்லது பணம் துட்டுகள் கொடுப்பது மட்டும்தான் என்று நினைக்க வேண்டாம். சின்ன சின்ன அன்பளிப்புகள் கணவன் மனைவிக்கு தருவது, மனைவி மனைவி கணவனுக்கு தருவது, இதுவெல்லாம் அன்பை கூட்டித் தரும், அன்பை பெருக்கும். இரண்டாவது வழி. மூணாவது வழி என்னவென்றால், ஒருவரின் உணர்வுக்கு இன்னொருவர் மரியாதை தருதல். ஒவ்வொருவருக்கும் ஒரு உணர்வு இருக்கும். எல்லாம் நாம் என்ன உணர்ச்சியற்ற பிண்டமா? அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், கணவனாகட்டும் மனைவியாகட்டும், அதிகாரமும் நல்ல செல்வாக்கும் நல்ல உயர்ந்த பொருளாதார பின்னணியும் கொண்டு விட்டால் உணர்ச்சிகள் அற்றவர்களா அவர்கள்? இல்லையே. இப்போ உணர்வுகள் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அந்த உணர்வுக்குரிய மரியாதையை நாம் கணவன் மனைவி என்ற இரு தரப்பிலிருந்தும் மிகச்சரியாக நிறைவேற்றிவிட வேண்டும். நம்ம தான் கட்டிக்கிட்டு வந்தோமே, நம்ம சொல்கிறது தான் அந்த அம்மா கேட்கணும், நம்மளை மீறி என்ன முடிவெடுத்துட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கணவனும் நினைக்கக்கூடாது. ஒரு மனைவி நம்ம தான் பெரிய பொருளாதாரத்தை பின்னத்தில் பின்னணியில் இருக்கவன், நமக்கு பின்னாடி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்மளுடைய அப்பா அம்மா நம்ம கூட பிறந்தவர் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்மளை மீறி அவங்க வீட்டில் ஏதாவது செஞ்சிருவாங்களா அல்லது அவர் ஏதாவது பேச முடியுமா என்ற ஒரு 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 விதமான இருமாப்பு தோரணை ஒரு பெண்ணிடத்தில் ஏற்படக்கூடாது. எல்லா சமயங்களிலும் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவராக கணவன் மனைவி தமிழ் தமிழ் இருப்பார்களேயானால் அன்பு கூடும். நாலாவது முக்கியமான விஷயம், நேர பகிர்வு என்பது கணவன் மனைவி இடத்துல இருக்க வேண்டும். இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நேரங்களையும் காலங்களையும் அதிகமாக நம்ம எதுக்கு கொடுக்குறோம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். கைகளில் இருக்கக்கூடிய மொபைல்களுக்கும் இன்டர்நெட்டுகளுக்கும் இன்ன பிற சமூக வலைதளங்களுக்குமே நம்முடைய நேரங்களில் பெரும் பகுதி கழிந்து விடுகிறது. வீட்டுக்கு வந்தாலும் கூட அதனோட கட்டி புரளக்கூடிய சூழல் தான் உருவாகிருக்குது. நிறைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்களின் முக்கியமான குமுறலே, இதை கட்டிக்கிட்டு தானே ஊர் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம், கொஞ்ச நேரம் எங்களுக்காவது நேரத்தை கொடுங்களேன், எங்களோட பேசுங்களேன், மனைவி மக்களோடு உட்காந்து பேசுங்களேன், எங்களோடு வந்து ஏதாவது பகிர்ந்துக்குங்களேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூழலை பார்க்க முடியுது. அப்போ நேர பகிர்வு மிகச்சரியாக கொடுக்க வேண்டும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றியடைந்ததனுடைய முக்கியமான வழிகளில் ஒன்று, அவர்கள் நேரத்தை மிகச்சரியாக பகிர்ந்து கொடுத்தார்கள். தன் மனைவிக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, சமுதாயத்திற்கு, அரசியலுக்கு, ஆன்மீகத்திற்கு, வழக்க வழிபாட்டுக்கு என்று எல்லாத்தையும் மிகச்சரியாக பயன் பிரித்து கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்மள பெரிய குறையே என்னன்னா, எதுலையாவது ஒன்றில் கமிட்மெண்ட் ஆயிடுறோம், அடுத்து இன்னொன்றை விட்டுட்டு போயிடுறோம் இல்லையா? அப்போ இதை வந்து ஒரு கணவன் மனைவி தங்களுக்கிடையிலே ஒரு காலமும் பிரச்சனைக்குரியதாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. நேர பகிர்வை சரியாக செய்ய வேண்டும். அது கணவனாகட்டும் மனைவியாகட்டும். ஐந்தாவது முக்கியமான விஷயம், எந்த ஒரு ஒரு கஷ்டமும் சிரமமும் நெருக்கடிகளும் அல்லது கணவன் மனைவிக்கிடையிலே ஒரு சின்ன ச சின்ன சின்ன சறுக்கல்கள், சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் அதை பெரிதுபடுத்தி நீயா நானா அல்லது போட்டு பார்த்துடலாம் பார்த்துக்கலாம், பெண்ணு உனக்கே இப்படின்னா ஆம்பளை நான் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு போ போங்கோடு, ஒரு விதமான ஈகோவோடு தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்தால் நிச்சயமாக அங்கே மகிழ்ச்சி இருக்காது. இறங்கி வந்து விடுவதை, சரணடைவதை கணவனாகட்டும் மனைவியாகட்டும் முந்திக் கொள்ள வேண்டும். ஒரு செய்தியை நான் ஆண்களுக்கு கணவன்மார்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் பிரியப்படுகிறேன், இன்னி உஹிப்பு அன் அகூன மக்லூபன் கரீமா, நான் கண்ணியமான முறையில் தோற்கப்பட வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். தோர்ந்து போகணும்னு ஆசைப்படுறேன். யார்கிட்ட தோர்ந்து போகணும்னு ஆசைப்படுறேன் நாங்கள் சொல்ல, தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட தோத்து போகிறத ஆசைப்படுறேன். நாங்கள் மனைவிமார்களிடத்திலே தோத்து போவது அது தோல்வியே கிடையாது, அதுதான் உண்மையான வெற்றி. மட்டுமல்ல, சமுதாயத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ தோற்று போகுதல் வெளியிலே நாலு பேர்த்துக்கு தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ள மனைவி இடத்துல தோற்று போகிறது யாருக்கும் தெரியாது. அது கண்ணியமான தோல்வி. அந்த தோல்வியை நான் விருப்பப்படுறேன் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ கணவன் இப்படி இருக்கணும், சரணடைவது. அதே போன்றுதான் மனைவியுடைய அந்த அந்த புறத்திலும். அப்போ ரெண்டு ரெண்டு நிலையிலும் ரெண்டு தரப்பிலும் ஏதாவது ஒரு நெருக்கடி என்றால், ஏதாவது ஒரு சின்ன சச்சரவு என்றால், ஒரு சின்ன மன வருத்தம் என்றால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவர் இன்னொருவரை சரணடைவது, அதை முன்னிலைப்படுத்தி யார் என்று செய்து கொள்வது என்ற நிலைக்கு வந்து விடுவார்களே ஆனால் நிச்சயமாக அன்பும் பாசமும் இருவருக்கு தம்மில் இருக்கக்கூடிய பிரியமும் கூடும். இதுக்கு நேர் ஆப்போசிட்டா வர்றார் பார்ப்போம், எப்போ வர்றாரோ வரட்டும், வந்த பின்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு மனைவி நினைக்கிறதோ, அல்லது கணவன் அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் முடியுமா, நம்மளால் முடியாதா, நம்ம என்ன நம்ம என்ன நாதியற்றவர்களா, அல்லது நமக்கு என்ன எதுவும் இல்லையா, பார்க்கலாம் பார்க்கலாம் விட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஈகோ மனநிலையில் இருப்பதோ, இது வந்து குடும்பத்திற்கும் கணவன் மனைவி என்ற இடையில இருக்கக்கூடிய உறவுக்கும் நீடிப்புக்குரிய வழி கிடையாது. ஆக இந்த ஐந்து விஷயத்தை எந்த கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையிலே யார் பின்பற்றுகிறார்களோ நிச்சயமாக மகிழ்ச்சிகரமான, ஆனந்தமான, பிரியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களுக்கு இது வழிவகை செய்யும். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பின்பற்றக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தருவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.